மச்சான் வந்திருக்கிற இடம் வந்து ஏறாவூர். ஏறாவூர் என்ன ஏரியா மச்சான் அது?
ஆர்சி ரோட்.
அந்த இதுதான். இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ போட்டு இப்போ மச்சான் இருக்கும்.
இப்போ ஒரு போன வியாழக்கிழமை போட்டு ஒரு கிழமை.
சரியான கிழமையும் தெரியும் இல்லை மச்சான்.
ஆ
அது சரி, போன வியாழன்டா ஒரு ஒன்றரை கிழமைக்குள்ளே வைத்தினேன்.
ஆ
ஒன்றரை கிழமைக்கு வைத்து அதுக்குள்ளே மச்சான் நம்ம அந்த தம்பியோட பிரச்சனை வந்து கிட்னி ஒரு பாதிக்கப்பட்டிருக்காரு. அதுக்காக அவங்ககிட்டையும் கையில் கைவசமாக காசு வச்சிருக்கிறாங்க மச்சான். இப்போ ஏற்கனவே போட்ட வீடியோவில் டிக்டாக்கில் பெருசாக ரீச் ஆகி போகல, ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் போயிருக்கு. ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான்னு சொல்லி அந்த வீடியோ நல்லா போகல மச்சான்.
ஆ
அந்த வீடியோ நல்லா ஓடையும் இல்லை, ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் போயிருக்கு. எனக்கு ஒரு ஒரு கவலை தான். என்னென்னு சொன்னால் இப்படியான பாதிக்கப்பட்டவங்களோட வீடியோவை பார்த்து யாராக இருந்தாலும் இந்த மாதிரி உதவி வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுங்க மச்சான். ஷேர் பண்ண தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு போய் சேரும். என்னென்னு சொன்னால் அந்த தம்பியோட நிலைமை சீக்கிரமாக செஞ்சால் தான் நல்ல. கிட்டத்தட்ட அவருக்கு வயசு வந்து இருபத்தாறு வயசு. அதால் வேற வந்து ஃபுல்லாக அமௌண்ட் கேட்கல மச்சான். ஆரம்ப வீடியோவில் ஒரு எல்லா விரிவாக சொல்லியிருக்காரு. இப்போ கிட்டத்தட்ட கிட்னி வேலையை செய்கிறேன்னு சொன்னாலே எண்பது ஒரு கோடி கிட்ட தேவைப்படுறது தனிப்பட்ட மாதிரி. எல்லாருமே அப்படி தான். ஆரம்பத்தில் நம்ம வீடியோ போட்டால் எண்பது ஒரு கோடி தான் கேட்பாங்க. ஆனால் தம்பி கேட்டுக்கிறாரு, அவர் வந்து எல்லா காசும் அவங்களே வசூல் பண்ணி எடுத்துருக்கிறாங்க. அவங்க அதை இதை கொடுத்து அப்புறம் இந்த கிடந்த இதுகளையும் விற்று ஒரு மாதிரி அவர் நான் எவ்வளோ காசு வச்சுக்கின்றேன். அப்போ அந்த முதல் வீடியோவில்
அது எல்லாம் வந்துட்டு ஒரு இருபது லட்ச ரூபா அமௌண்ட்டில்.
இருபது லட்சம் ரூபா இதெல்லாம் வேணும்.
ஓ வேணும்.
இப்போ மிச்சமாக நீங்கள் வச்சிருக்கீங்க.
பதினஞ்சு லட்ச ரூபா.
அப்போ மிச்சமாக வச்சுக்கிறார் மச்சான். இவருக்கு முதல் வீடியோவில் இருபது லட்சம் ரூபா காசு அங்கே மச்சான் கேட்டவர். கேட்டு அவருக்கு கிட்னி கொடுக்குறதுக்கும் ஆட்கள் ரெடியாக இருக்கு. அவங்க அந்த கிட்னி கொடுக்குறதுக்கு தான் அந்த காசு ஒரு உதவியாக கேட்குறாரு. இப்போ இப்போ ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு. அது உங்களோட அக்கௌண்ட்லாம் போட சொல்லி நான் நேரத்தில் போட்டு அவங்களோட போட்டு என்ன நம்பரை தான் போட்டேன். இப்போ நம்மட ஒரு பொடியை உதவி செஞ்சுக்கா மச்சான். அது வந்து கட்டாரில் இருக்கிறாரு. பிறவனன் க கழுதாவில் ஊர். சரியா, அவர் வந்து என் மூலமாக செஞ்சுக்கிறாரு. அதை கொடுத்து போட்டு தான் போவோம்ட்டு வந்திருக்கேன் மச்சான். நம்ம இஞ்சால வந்த மாதிரி உங்கள்கிட்ட கையில் அந்த வீடியோவும் ஓடலைன்ற ஒரு கவலை. இப்போ இது ஒரு காசு தந்திருக்கிறாரு மச்சான். அது எவ்வளோன்ட்டு பார்த்து போட்டு அவர் சொல்லலாம். பிரவணன் கட்டாரில் இருக்கிறார் மச்சான்.
இது பத்தாயிரம் ரூபா ஓ
இது பத்தாயிரம் ரூபா இருக்குண்ணே. இப்போ என்னடா மச்சான், இது வந்து இப்போ இப்படியான ஆக்கள்ற தான் அக்கௌண்ட்டை நான் போடுறது, ஃபோன் நம்பரை போடுறேன். உங்களுக்கு இது எல்லாம் பார்த்து எதுவும் கிடைக்கலையே மச்சான்?
இங்கே கிடைச்சிக்கு நிறைய உறவுகள் செஞ்சிக்கு.
கிடைச்சிருக்கா? ம்
இப்போ ஒரு ஆள் வந்துட்டு இது கனடாவில் இருந்து அவர் பேரும் சரியில்லை ஒன்றும் சரியில்லை, HELLO MACHAN அந்த வீடியோ பார்த்தேன்னு சொல்லி ஒரு ஒரு போ நீங்கள் போட்ட வீடியோ ரெண்டு மூணு நாள் கோல் அடித்தார்.
ம் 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 ம்
அடித்து போட்டு முதலாம் தேதி மட்டும் ஒரு லட்ச ரூபா காசு போட்டு போட்டு ஸ்லிப் அனுப்பினார். வந்துட்டாண்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவர் கொஞ்சம் கவலைப்பட்டார். அதே போல் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாயிலேருந்து இப்படி HELLO MACHAN அந்த வீடியோ பார்த்தேன்.
ம்
நான் பார்த்தோன்னே என்னால் இயன்ற உதவி செய்கிறேன்.
நான் உங்களுக்கு ப்ரே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம் நிறைய உறவுகள் கதைச்சிக்கு.
ம்
மற்றது சில உறவுகள் உங்களுடைய வீடியோவை பார்த்து வந்து அந்த பைக் வீடியோவை பார்த்து தான் அதுக்கப்புறம் தான் உள்ளு உள்ளு போய் பார்த்த பிறகு இப்படி ஒன்று ஹெல்பிங் அந்த இது இருக்குன்னு சொல்லி அதையும் பார்த்துட்டு சொல்லிட்டு செஞ்சாங்க.
ம் ம் ம்
மற்றது இன்னொன்று கண்டி கடுக்கஸ் தோட்டையிலேருந்து ஒரு தாத்தா வந்து இருபதாயிரம் ரூபா போட்டாங்க HELLO MACHAN video போட்டு.
ம்
இப்படியெல்லாம் சேர்ந்து இந்த உறவுகளுக்கு நான் மிக்க கடமைப்பட்டிருக்கேன். அவங்க செஞ்சவங்க எல்லாருக்கும் வந்துட்டு மிக்க மிக்க நன்றி. நன்றி ஒரு வார்த்தை இல்லை.
ம்
அவங்க என்னை கஷ்டத்தை அறிஞ்சு, இந்த சூழ்நிலையை அறிஞ்சு, இந்த வருத்தத்தை அறிஞ்சு அவங்க மனசார அவங்கள்ட்ட சிறிதோ பெருசோ போட்டாங்க.
ம்
சந்தோஷம். இப்போ அவங்க போட்டது எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா மட்டும் சேர்ந்துருக்கு, ரெண்டரை லட்சம் சேர்ந்துருக்கு.
ரெண்டரை கிலோ. ம் நல்ல விஷயம் மச்சான். அப்படித்தான் இது இப்போ எனக்கு ஒரு கவலை மச்சான், அந்த வீடியோ நல்லா போகல மச்சான். அதுலேயும் போயிருந்தா இன்னும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், ஏதோ ஒரு வழியால் இதுவும் கிடைச்சிருக்கும் மச்சான். நானும் அப்பயும் மனசரியாக நினச்சிட்டு இருந்தேன், நான் நம்ம வழியால் யாராவது ஒரு ஆள் உதவி செஞ்சால் நல்ல ஒரு வீடியோ ஒன்று போடலாம்னு போட்டு தான் ஏதோ ஒன்று நான் கிடைச்சிருக்கு. கழுதாவில் பிரவணன் கட்டால ஐயார் மச்சான், நல்ல ஒரு சந்தர்ப்பம்.
இல்லை கருதாவில் பிரவணனுக்கு வந்துட்டு thanks வந்துட்டு இந்த இந்த நிலைமையை அறிஞ்சு, இந்த வருத்தத்தை அறிஞ்சு அவங்க அவங்க இந்த உதவியை உங்க மூலம் செஞ்சிருக்காங்க. அவங்கள வந்துட்டு அவங்களுக்கு கட்டாயம் நான் ப்ரே பண்ணணும். அவங்களோட பிள்ளை குட்டி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அவங்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை இறைவன் கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஆட்களுக்கும் அவங்க உதவி முன் வந்து உதவி செஞ்சதுக்கு இதே போல் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் உதவி செய்யணும்.
ம்
இப்போ இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எனக்கு இன்னும் ரெண்டரை லட்ச ரூபா சேர்ந்துருக்கு, இன்னும் பதினேழு லட்ச ரூபா மட்டும் தேவைப்படுது. இந்த வீடியோவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி உதவக்கூடிய மக்கள் உள்ளங்கள் இருக்கு, அவங்க மூலம் கொண்டு போய் சேர்றதுக்கு நல்ல உள்ளவங்க படித்த மனுஷன் இருக்காங்க, கட்டாயம் உதவி செய்வாங்க.
ம்
இந்த HELLO MACHAN வந்திருக்காரு, கஷ் என்னை பாட்டு கவலைப்பட்டு கதைக்காரு. வந்துட்டு அவ்வளோ தூரம் இருந்தும் என் நிலைமையை அறிஞ்சு வந்திருக்காரு. வந்து இந்த கழுதாவளையில் இருக்கிற பிரவண்ணன் தந்த உதவியை கொண்டு வந்து தந்திருக்காரு.
பிரவணன்
மக்கள் நீங்கள் அதை பார்த்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, கேட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
ஷேர் பண்ணணும் மச்சான். அந்த வீடியோவில் இப்படியான நிலைமையில் இருக்கிறவங்களோட உதவியல் ஏன் ஏலாம் மச்சான் சொன்னால் அவங்களால முடியாது. காசு உதவிக்காக தான் இப்படி வீடியோ போடுறேன். இது ஷேர் பண்ணியான்னு சொன்னால் நல்லா அந்த வீடியோ ரீச் ஆகி போனாலும் என்ன இப்போ வந்தது இப்போ ரெண்டரை கிட்ட வந்திருக்கேன்னு, ரெண்டரை கிட்ட வந்தது இப்போ இன்னும் அறுபதாயிரத்து அது இப்போ ஷேர் பண்ண தான் மச்சான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இப்போ கனடாவில் இருக்கிறவர் அந்த மாதிரி அனுப்புனாக்களும் அதே அவரை போல உறவும் இருப்பாங்க
ஓ இதோட இந்த ரெண்டு அறுபது இனிமேல் அவரை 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 போகிற நிறைய உறவுகள் இருக்கு, அவரை பாராட்டணும்.
இருக்கும்.
அவர் எந்த ஒரு வார்த்தையும் செல்லலை, நிலைமை அறிஞ்சு HELLO MACHAN video பார்த்தேன்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா காசு போட்டு போட்டு அவர் பேரும் செல்லலை, இடமும் செல்லலை.
ம் ம்
அவர் அவர் மனசார தந்தார்.
சந்திக்கார் அப்படி தான் மச்சான். நான் அப்படியான உள்ளங்கள் இருக்கி அந்த உள்ளங்களுக்கு போய் சேரணும்னு தான் மச்சான் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன். அந்த வீடியோவில் ஷேர் பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்க கூட விஷயம் முடிஞ்சிடும். அதான் நம்மளது பிரச்சனை எல்லாம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்த்து போட்டு நீ பேசி வா மச்சான். இதுலேயும் நானும் கூட அக்கௌண்ட் நம்பரையும் இதையும் போட்டு வரேன், போன் நம்பரையும் இதுலேயும் பார்த்து ஆறாவது கோல் எடுத்தா இன்றைக்கும் கோல் எடுக்கலையே ஒருவரும் எடுக்கலைண்ணே.
கரெக்டாக இன்றைக்கு எடுக்கலை, இன்றைக்கு எடுக்கலை. ராவு ஒரு ஆள் எடுத்து விடிய காலையில் ஒரு ஆயிரம் ரூபா வந்து போட்டார்.
ம் ம்
அவங்கவுங்க ஏழு அமைச்சத்தை போடுறாங்க.
முடிஞ்ச அது அப்படியான ஆட்களுக்கு இல்லை மச்சான், முடிஞ்ச அளவுக்கு போடுறாங்க, என்ன செய்யற?
சந்தோஷம். ஏண்டா சந்தோஷம்.
ம்
அவங்களோட சூழ்நிலையை அறிஞ்சு எந்த எந்த நிலைமையை அறிஞ்சு அவங்கள ஏழ்ந்தது போடுறாங்கன்னு சொன்னால் இறைவன் அவங்களுக்கு கொடு உள்ளத்தில் கொடுக்குற அந்த ஒரு கிஃப்ட் வந்துட்டு அவங்களுக்கு நான் கட்டாயம் ப்ரே பண்ண ப்ரே பண்ணணும்.
ம்
இதே போல் வந்துட்டு நிறைய வருத்தக்காரர்களும் இருக்காங்க.
ம்
ஏன்னா அந்த வருத்தம் யாருக்கும் வரக்கூடாது.
ம்
ஒரு கெட்ட எதிரி கூட இப்படி ஒரு வருத்தத்தை கடவுள் விடக்கூடாது. ரெண்டாவது ஒரு மோசமான வருத்தம் உண்டு. அந்த வேதனையும் வலியும் படுற எங்களுக்கு தான் தெரியும். வந்துட்டு டயாலிசிஸ் பண்ண போகல, டயாலிசிஸ் முடிச்சுட்டு வந்து விரும்பின உங்களை மாதிரி விரும்பின சாப்பாடும் நாங்கள் சாப்பிட்டு கொள்ளையில, தண்ணி கூட குடிச்சு கொள்ளையில, இவ்வளோ எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சுட்டு மனசு தைரியத்தோட வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சாப்பிடல.
கடவுள் கை தருவார்னு சொல்லி இந்த ஏதோ ஒரு வழியில் ஹலோ மச்சான் வந்திருக்காரு. இவர் மூலம் வந்துட்டு என் எல்லாம் சரியாக வரும் அப்படி நம்புகிறேன். அதே மாதிரி ஒரு ஒரு பார்க்குற ஒரு உறவு உண்டு வந்துட்டு கால் பண்ணி சொன்னார், ஹலோ மச்சான்ட நீங்கள் போட்டிருக்கிறீங்க, உங்களோட வருத்தம் எல்லாம் சரியாக வரும், அது உங்களுக்கு சீக்கிரம் உங்களோட பணம் சேர்ந்து நீங்கள் நல்லபடி சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி ப்ரே பண்ணி வீட்டை வந்து இருபதினாயிரம் ரூபா தந்து போட்டு போனாங்க.
ம்
அவங்களோட ஒய்ஃப் வந்து தந்து போட்டு போனாங்க. அப்படி வந்து செய்கிறாங்க.
செய்கிறாங்கண்ணா. இப்போ நம்ம அந்த ஏறாவூர் ஊரில் பெரிய ஒரு இதில் எதுவும் யாரும் செய்யலையே மச்சான்.
இல்லை, இந்த வீராவில் ஒன்று ரெண்டு மூணு பேர் வீட்டை வந்து தந்தாங்க.
ம்
மற்றது ஒரு எங்களோட பள்ளி நிர்வாகத்தால் இப்போ ஜிஎஸ் லெட்டர், மற்றது இது பள்ளி லிஸ்ட்டு போர்டு லெட்டர்லாம் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க ஒரு ஒரு ஏற்பாடு வந்து செஞ்சு தான் இருந்திருக்காங்க.
ம் ம் ம்
ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா மட்டும் சேர்த்து செஞ்சு தான் இருந்திருக்காங்க.
அப்படி செஞ்சு இருந்திருக்காங்க.
ஓ வீடியோ பார்த்துட்டு அவங்க வந்துட்டு அந்த முன் வந்தாங்க.
கண்டா நானும் தான் ஜோதிச்சேன்.
அது வந்துட்டு ஏறாவூரில் நான் கட்டாயம் சொல்லணும், ஓட்டு மாடியில் இருக்கிறேன் அந்த பள்ளி அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்து தொடர்பு கொண்டு இப்படி ஒரு ஏற்பாடை நாங்களே வசூல் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
வந்துட்டு அதுக்கு அந்த நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு உறுதிப்படுத்தி ஜிஎஸ் லெட்டர்லாம் கேட்டிருக்காங்க.
ம்
இந்த நாளை கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய
நல்ல விஷயம் மச்சான், பரவாயில்ல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் மச்சான். ஏன்னா இப்போ நமக்கு திடீரெண்டு அப்படின்ட்டு வராது, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓ இறைவன் இருக்காரு.
அது வரைக்கும் உனக்கு ஒன்றும் ஆகாது. அதுக்கு இடையில கிடைச்சா அதே மாதிரி பார்ப்போம். அடுத்த கட்டம் நான் பாரத்துக்கு ஒரு உறவு யாரும் செய்தா பாரம் சரியா.
கட்டாயம் கட்டாயம்.
அதுக்கிடையில் கிடைச்சிடணும், கிடைச்சி நீ நல்லா இருந்துடணும். இப்போ நினைச்ச சாப்பாடுகள் நினைச்ச இதுகள் அவ்வளோ ஆசைகள் இருக்கும்.
ஓ
இப்படியான வருத்தக்காராக்கள் நினைச்ச சாப்பாடு எதுவுமே சாப்பிடலாம்.
சாப்பிடல.
அது அது அந்தந்த சாப்பாடை அந்த கொஞ்சம் கொஞ்சமாக தான் லிமிட்டாக சாப்பிடணும்.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தண்ணி குடிக்க கூட ஆசை வரும், குடிச்சிக்கல மத்தாக்கள் மாதிரி அப்படி ஒரு.
பிழை நம்ம தான் குடிச்சிக்கலாம். இப்போ நாங்கள் கண்ட நேரத்தில் தண்ணி மடக்கு மடக்கு மடக்குன்னு அடிக்கும். நீ இப்போ எவ்வளோ விடா அடிக்கும்.
ஆ ஆ
அப்போ அப்படியான வருத்தம் வரையக்கூடாது எவருக்கும்.
அதுதான் நம்மள ஒரு நம்மள ஒரு கெட்ட நசுராண்டி ஒரு எதிரி கூட கடவுள் இந்த வருத்தத்தை விடக்கூடாது. அது மோ மிச்சம் மோசமான வருத்தத்திலேருந்து பாதுகாக்கணும் எல்லாரையும் கடவுள்.
ம் பாதுகாக்கணும். அதான் இந்த மாதிரி கடவுளை என்று பார்ப்போம். பொறுத்திருந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். நினைச்சது நடக்கணும், பார்ப்போம். சரியா மச்சான்? பாருண்ணா. ம்.